பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. கரணமாம் மனம் புத்தி கரு கர்த்தாவாம் அவை ஆன்மாவோ தரமுள இரண்டு கோசம் சத்துவ குணவிகாரம் வரமறு துயில் ஆனந்த மயனையும் நான் என்னாதே விரவிய தம அஞ்ஞான விருத்தியின் விகாரமாமே. கரணமாம் மனம் புத்தி கர்த்தாவாம் அவை ஆன்மாவோ தரமுள இரண்டு கோசமும் தத் சத்துவகுண விகாரம் வரமறு துயில் ஆனந்த மயனையும் நான் என்னாதே விரவிய தம அஞ்ஞான விருத்தியின் விகாரமாமே. இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, மனோமய கோஷமும் விஞ்ஞானமய கோஷத்தையும் ஆனந்தமய கோஷத்தையும் இங்க நமக்கு இந்த ஒரு பாட்டுல எக்ஸ்பிளைன் பண்றார். அதையும் நீ கிடையாதுன்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நேத்தி கரணமாம்னா கருவி, மனமானது ஒரு கருவி, புத்தியானது வந்து செய்பவன், கர்த்தா நான் என்ற அந்த செய்பவன் என்ற உணர்வை உடையதுதான் புத்தி. அவை ஆன்மாவோ, இது ரெண்டும் ஆன்மாவா கிடையாது. மனம் மனதை சார்ந்ததுதான் மனோமய கோஷம், புத்தியை சார்ந்தது விஞ்ஞானமய கோஷம். மனம் அப்ப என்ன அர்த்தம்? மனமும் ஐந்து ஞானேந்திரியங்களும் சேர்ந்தது மனோமய கோஷம், புத்தியும் ஐந்து ஞானேந்திரியங்களும் சேர்ந்தது விஞ்ஞானமய கோஷம். எல்லாம் ஞாபகம் இருக்கணும், ஞாபகம் இல்லாட்டி ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப மனசுனா என்ன?
சங்கல்ப விகல்ப ஆத்மா மனசு. சங்கல்பத்தையும் விகல்பத்தையும் உடையது எதுவோ அது மனசு. ஒரு நிலையில்லாத அலைபாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய இதுவா அதுவா இதுவா அதுவா அல்லது முடிவெடுக்க முடியாத தொடர் எண்ண ஓட்டங்களின் தொகுப்பு எது? மனசு. எல்லா எண்ண ஓட்டங்களுக்கும் மனசுன்னு இல்ல. எண்ண ஓட்டங்களிலே நிச்சயார்த்தம நிச்சயம்னா இது நிச்சயம் பண்றது, தீர்மானம் பண்ணக்கூடிய எண்ண ஓட்டத்திற்கு பேர் புத்தி. புரியுதா இல்லைங்களா? மொத்த எண்ணங்களும் உள்ளடங்கிய ஒரு பகுதி எதுவோ அதற்கு பேர் சித்தம். நான் என்ற உணர்வுடைய எண்ணத்திற்கு பேர் அகங்காரம். இந்த நான்கும் சேர்ந்ததுக்கு பேர் அந்த கரணம். அந்த கரணத்துலதான் இது இருக்குது. அந்த கரணங்கிறது ஒரு empty book, empty note book எடுத்து வச்சுக்கோங்க, அதுல நம்ம எழுதுறது இருக்குல்ல, அந்த கரணங்கிற ஒரு ஒயிட் பேப்பர்ல நம்ம என்ன பண்றோம், அதுல நிறைய எழுதுறோம். அந்த எழுதக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து அதுல சில வார்த்தைகளை மனசுன்றோம், சில வார்த்தைகளை புத்தின்றோம், சில விஷயத்தை சித்தன்றோம், சில விஷயத்தை அகங்காரன்றோம். அவ்வளவுதான். எது முடிவெடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. இவர் இப்படி கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்காரு, இவர் முடிப்பாரா முடிக்க மாட்டாரா, மணி பன்னெண்டே முக்கால் ஆக போகுது, இன்னும் எவ்வளவு நேரம் எந்த பாட்டை எடுப்பாரு அப்படின்னு நமக்குள்ள மனசு ஓடிக்கிட்டே இருந்தா அதுக்கு பேரு மனசு. மனசு ஓடிக்கிட்டே என்ன ஓட்டம் ஓடிக்கிட்டே இருந்தா என்னது மனசு. இல்ல இவர் ஒரு மணிக்கு வகுப்பை முடிச்சிருவாருன்னு எனக்கு தெளிவா தெரியும், ஒரு மணிக்கு கிளாஸ் முடிச்சிருவாரு அப்படின்னு ஒரு தீர்மானம் இருந்துச்சுன்னா புத்தி. கரெக்டா இல்லையா? மத்தியானம் எதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமா, இங்க போலாமா அங்க போலாமா, எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத தொடர்ச்சியான விகல்பங்கள், எண்ண ஓட்டங்கள், சங்கல்ப விகல்பங்கள், மாறுபட்ட எண்ண ஓட்டங்கள் தொடர்ந்து உள்ளுக்குள்ளே வந்து கொண்டே இருக்குதுல்ல நமக்குள்ள, அந்த எண்ண ஓட்டங்களுக்கு எல்லாம் மனசு என்று பெயர். எதை தீர்மானம் செய்கிறோமோ, இது நான் மனசு புத்தியை பத்தி நிறைய கிளாஸ் எடுத்திருக்கேன், உங்க எல்லாருக்கும் தெரியணும்னு நினைச்சு நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். இப்ப டைமும் இல்லை, வேணா நெக்ஸ்ட் கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் ஒரு வாட்டி வேணா டீட்டெயிலா டிஸ்கிரைப் பண்றேன் மனசு புத்தினா. இப்போதைக்கு இப்ப டைம் இல்லாதனால இந்த பாட்டை வந்து குயிக்கா நம்ம முடிச்சிருவோம். புத்தினா என்னது? தீர்மானம் பண்றது. இன்னைக்கு இந்த வகுப்புக்கு போய் நம்ம அட்டன் பண்றோம்னு ஒரு தீர்மானம் பண்ணிருப்பீங்க காலையில. சில பேர் தீர்மானம் பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு நான் இந்த வகுப்பு அட்டன் பண்ண போறதுன்னு காலையில ரெண்டு மெசேஜ் எனக்கு வந்துருச்சு. அவங்க சூழ்நிலை காரணமா அட்டன் பண்ண முடியல, அப்ப அதை தீர்மானம் பண்ணிட்டாங்க. இல்ல இப்ப இதை நம்ம போலாம் அப்படிங்கிறது தீர்மானம். போலாமா வேணாமா, இருக்குமா இருக்காதா, இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா புத்தி.
இந்த மனசுலதான் எல்லா எமோஷனும் ஸ்டோர் ஆயிருக்கு, எல்லா உணர்ச்சிகளும் ஸ்டோர் ஆயிருக்கு. உணர்ச்சிகள் வேறு, உணர்வுகள் வேறு. உணர்வுன்னாவே நம்ம மெய் உணர்வு, தூய உணர்வு தான் எடுத்துக்கணும். அதுல எல்லாம் கலந்துருச்சுன்னு வச்சுங்க உபாதிகளோட, அது உணர்ச்சின்னு வச்சுக்கணும். அப்ப இந்த மனசுலதான் எல்லா விதமான நம்மளுடைய உணர்ச்சிகளும் அடங்கி இருக்குது. துக்கம், சுகம், பிரிப்பு, வெறுப்பு, விருப்பு, இது எல்லாமே என்னது? இந்த மனசுலதான் இருக்குது. புத்திக்கு உணர்ச்சி கிடையாது, அது தீர்மானம் பண்றதோட முடிஞ்சிருது. இந்த உணர்ச்சியில நம்ம உணர்ச்சி கொந்தளிப்புல நம்ம தினமும் நிறைய எமோஷனை கோத்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்ல, அதெல்லாம் மனசுதான். அதனாலதான் புத்தியை வந்து கர்த்தாவாம்ங்கிறோம். இப்ப மனசும் சித்தமும் ஒரு கேட்டகரியில வந்துரும், புத்தியும் அகங்காரமும் ஒரு கேட்டகரியில வந்துரும். அகங்காரம்னா வேற ஒண்ணும் இல்ல, நான்ற ஒரு எண்ணம் வருதுல்ல, அந்த உண அந்த எண்ணத்துக்கு பேர் தான் அகங்காரம். அதுவும் புத்தியும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்துதான் இருக்கும், தனித்தனியா பிரிக்க முடியாது. அதை நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோசரம் நாளா பிரிச்சிருக்கோம் அந்த காரணத்தை. மனம் தனியா, புத்தி தனியா, சித்தம் தனியா, அகங்காரம் தனியா, இதெல்லாம் சேர்ந்த ஒரு கம்ப்ளீட் பேக்கு தான் என்னது. அப் அது மொத்தத்தையும் சேர்ந்து மனசுன்னு சொல்லலாம், அந்த காரணம்னு நம்ம சொல்லலாம். ஆனா உள்ளுக்குள்ள இந்த டிவிஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதோட பிரிவுகளை நான் வேணா நெக்ஸ்ட் கிளாஸ்ல என்ன டீட்டெயிலா சொல்றேன். அவை ஆன்மாவோ? அப்ப இந்த மனசும் புத்தியும் ஆன்மாவான்னு கேட்டா கிடையாது. ஆனா நம்மளுடைய மேஜர் பிரச்சனை எங்கன்னா இங்கதான் இருக்குது. ஏன்னா ஆன்மாவுக்கு பக்கத்துல ஆனந்தமய கோஷம், அதுக்கடுத்து விஞ்ஞானமய கோஷம், அதுக்கடுத்து மனோமய கோஷம். இந்த ரெண்டுலதான் மேஜர் ப்ராப்ளம். இதை சரி பண்ணிட்டோம்னாலே இந்திரியமாகிய பிராணனும் அன்னமயமும் சரியாயிடும். அன்னமய பிராணமயில என்ன பிரச்சனைனா அங்க இந்திரியங்கள் தான் ஜாஸ்தி கண்ட்ரோல் இருக்கு. இந்திரியங்கள், சென்சஸ். மனோமயம் விஞ்ஞானமயத்துல வந்து இந்திரியங்களை தாண்டி உணர்ச்சிகள், நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள், நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்மளுடைய கோர் இம்ப்ரிண்ட்ஸ், அதுதான் அங்க டிசைட் பண்ணுது. அப்ப இந்த மனோமயத்தையும் விஞ்ஞானமயத்தையும் எது டிசைட் பண்ணுதுன்னா நான்ற அந்த உணர்வு, நம்ம நம்மளை நான் என்னவா நினைக்கிறோங்கிறத பொறுத்து தான் இந்த ஃபங்க்ஷனை ஒர்க் ஆகுது. நம்மள ஜீவனா நினைக்கிறோமா, ஆன்மாவா நினைக்கிறோமா, உணர்றோமா, அதை பொறுத்து தான் இது இருக்குது. அதுக்கடுத்து ஆனந்தமயத்தை பத்தி சொல்றாரு. இது என்ன சொல்றாரு? இரண்டு கோஷமும் சத்துவகுண விகாரம். தமோல சத்துவத்துலதான் என்ன வருது? மனம் புத்தி எல்லாம் உற்பத்தி ஆகுது, ஞானேந்திரங்கள் உற்பத்தி ஆகுது, நமக்கு தெரியும். அதை தான் இங்க சொல்லியிருக்காரு. வரமறு துயில் ஆனந்தமயனையும், வரமறுன சிறப்பற்ற, சிறப்புடைய சிறப்பற்ற, இது ஆப்போசிட். வரமறு துயில்னா தூக்கம், நித்திரை. ஆனந்தமயனையும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, துயில்னா சுளுத்தி என்று நாம் எடுத்துக்கலாம், சுசுப்தி அந்த ஸ்டேட். அந்த ஆழ்ந்த தூக்க நிலையில வந்து நமக்கு ஆனந்தமாவும் இருக்கும், அதே நேரத்துல அறியாமையிலாவும் இருக்கும். நாம எவ்ரி டே நம்ம தூங்கக்கூடிய அந்த தூக்கம் வந்து டீப் ஸ்லீப்ல நாம எங்க இருக்கிறோம் என்று அறியாமையில் இருக்கிறோம். ஆனால் அந்த அறியாமையிலே ஒரு ஆனந்தத்திலே இருக்கின்றோம்.
ஒரு விதமான சுகத்திலே நம்ம இருக்கின்றோம். அதனாலதான் ஆனந்தமயம் அப்படின்றோம். சுகமயமாக இருக்கிறது, அதோட அறியாமை, நான் யார் என்று தெரியாமல் எங்கிருக்கிறேன் என்று தெரியாத ஒரு அஞ்ஞானமும் சேர்ந்து இருக்கின்றது. அதுதான் அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க, அந்த ஆனந்தமயமா இருக்கிறத நான் என்று எண்ணாதே, அது நீன்னு நினைச்சுக்காத, அது நீ இல்ல. விரவிய தம அஞ்ஞானம் அப்படின்னா அது எங்கும் பரவி இருக்கிறது. தமனா தமோ குணத்தினால், முழு தமோ குணம், நம்மளை பத்தி தெரியாத ஒரு டார்க்னஸ், ஒரு அறிவில்லாத ஒரு நிலை. டீப் ஸ்லீப்ல நம்ம எங்க இருக்கிறோம்னு நமக்கு தெரியல இல்ல. ஆனா அங்கேயும் ஒரு சின்ன ஒரு சட்டில் விருத்தி இருக்கு, அது நித்ரா விருத்தின்னு ஒண்ணு இருக்கு. அதனாலதான் காலைல எந்திரிச்சோம்னா நான் எங்க இருக்கிறேனே தெரியல அப்படின்னு நமக்கு தோன்றதுக்கு காரணம், தூக்கத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ரொம்ப சட்டிலா ஒன்னும் தெரியல ஒன்னும் தெரியலங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்குது. அப்ப ஆ வர வரமறு துயில் ஆனந்த மயனையும் நான் எண்ணாதே விரவிய தம அஞ்ஞான விருத்தியின் விகாரமாமே. அந்த அஞ்ஞானத்தினுடைய விருத்தி தான் நான் ஒன்றும் அறியவில்லை என்ற எண்ணம். அது வந்து காரண சரீரத்துல வரக்கூடியது. அதுதான் ஆனந்தமய கோஷம். இதற்கான அர்த்தம் என்னன்னா, கருவியாகிய மனமும் கர்த்தாவாகிய புத்தியும் நானல்ல, சங்கற்ப ரூபமும் நிச்சய ரூபமும் என்னும் தாரதமியம் உள்ள அவ்விரண்டு கோஷங்களும் சத்துவ குணங்களின் காரியமாதலால் நீ அது அல்ல. சிறப்பற்ற சுளுத்தியில் வழங்குகின்ற ஆனந்தமயனையும் ஆன்மா என்று கருதாதே. ஆனந்தமய கோஷம் தமோ வடிவமான அஞ்ஞான விருத்தியின் காரியமாதலால் அதுவும் நீ அல்ல. எப்படி என்று புரிந்து கொள். சோ இப்ப இங்க என்னன்னா, இந்த அஞ்சு கோஷமும் நீ கிடையாது. முத அது கோஷங்கள் என்னன்னு சொல்லிட்டு அதை எப்படி நீ பிரிச்சு பார்க்கணுங்கிறத சொல்றாரு. நல்லது.